40 ஆண்களை பணிக்கு அமர்த்தி தனது கணவர் விட்டுச் சென்ற தொழிலை வெற்றிகரமாக நடத்தி வருகின்ற சலஸ்டினா மிகவும் நம்பிக்கையுடன் தன்னை ஒரு முதலாளி என்று அறிமுகம் செய்து கொள்கிறார். கடலட்டை, வர்ண மீன்கள், சங்கு மற்றும் சிங்கி இறால் ஆகியவற்றை பிடித்து அவற்றினை மொத்தமாக விற்பனை செய்யும் தொழிலை 17 வருடங்களாக சலஸ்டினா செய்து வருகின்றார்.
கணவரை இழந்துட்டோம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு சோர்ந்து போய் இருக்காம ஏதோ தங்களால ஏண்ட தொழிலை செஞ்சு முன்னேறி போகலாம். ஆனா பெண் அண்டு நம்ம ஒரு தைரியசாலியா இருந்து காட்டணும். இப்ப பாருங்க, என் மகனை என்ன யூனிவர்சிட்டி அனுப்பிட்டேன், அடுத்த மகள் நர்சரி டீச்சிங் செய்யறோம், அடுத்த மகளை ஏ லெவல் செஞ்சிருக்கா, மற்ற மகனை ஏ லெவல் படிப்பிக்க. அப்ப எல்லாம் இந்த தொழில் உண்டாளா. ஆனா ஒன்று முக்கியமானது என்னன்னு சொன்னா, என் கணவரைய கூட இந்த தொழிலை காட்டி தந்தவர். அதே மாதிரி அந்த 40 ஆண்களையும் வச்சு இந்த தொழிலை கொண்டு முன்னேறி இப்ப ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கிறேன் நான். கலர் மீன் எல்லாம் கொழும்புக்கு நாங்க ஏற்றுமதி செய்யறோம். கொழும்புல இருந்து வெளிநாட்டுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க கம்பெனியால. ஆனா நாங்க இங்க செய்யறது வந்து எல்லாம் பேக் பண்ணி அனுப்புறது மட்டும்தான். மற்றது கடல் அட்டை புத்தளத்துக்கு கொடுக்கும். புத்தளம் இனி ஒவ்வொரு முதலாளி வந்து கேட்பாங்க. அதே மாதிரி சங்கும் அதே மாதிரி வந்து எடுத்துட்டு போவாங்க.
இவரின் கணவர் இந்த தொழிலை ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி வந்த நிலையில் அவர் மரணித்ததாகவும் அதன் பின்னர் இந்த தொழிலை நம்பிக்கையுடன் தான் நடத்தி வருவதாகவும் சலஸ்டினா கூறுகின்றார். மொத்தமாக 10 இயந்திர படகுகள் தன்னிடம் உள்ளதாக கூறும் சலஸ்டினா கடல் சுழியோடிகளை வைத்து தனது தொழிலை செய்து வருகின்றார். சலஸ்டினாவுக்கு 50 வயதாகிறது. இவர் 4 பிள்ளைகளின் தாய். இவரின் கணவர் உபாலி பெரேரா இந்த தொழிலை ஆரம்பித்ததாக இவர் கூறுகின்றார். ஒரு பெண் தனியாக இப்படியானதொரு தொழிலை நடத்தும் போது சந்திக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தானும் எதிர்கொண்டதாக கூறும் சலஸ்டினா தனது தொழிலை வெற்றிகரமாக கொண்டு நடத்துகின்றார். இந்த தொழிலில் தனது மகள் மேனில் பெரேரா மிகவும் உதவியாக இருப்பதாகவும் சலஸ்டினா மகிழ்ச்சியோடு கூறுகின்றார். சலஸ்டினாவின் தன்னம்பிக்கை அவரின் வெற்றிக்கு முக்கியமானது. அவர் தன்னை ஒரு முதலாளி என கூறிக்கொள்வது அவருடைய தன்னம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது.